ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக உள்ள படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா thangalan திரைப்படம். பாரஞ்சித் இயக்கத்துல vikram நடிப்புல thangalan திரைப்படம் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ளது. இந்த படத்துல பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி, ஹரி போன்றோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். ஞானவேல் ராஜா தயாரிக்கும் இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ளார். கோலார் தங்கவயல் கதையை மையமாக வைத்து இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது. வருகிற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் thangalan திரைப்படம் ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது demonte colony 2. இயக்குனர் அஜய் ஞானமுத்து டிமாண்டி காலனி படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்துல அருள்நிதி ஹீரோவாக நடித்துள்ளார். பிரியா பவானி சங்கர், அருண் பாண்டியன், முத்துக்குமார், மீனாட்சி கோவிந்தராஜன், அர்ச்சனா ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படமும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது ragu thatha. சுமன்குமார் இயக்கத்தில் உருவாகும் ragu thatha படத்தில் keerthi suresh நடித்துள்ளார். மேலும் எம்.எஸ். பாஸ்கர், தேவதர்ஷினி, ரவீந்திர விஜய், ஆனந்த் சாமி உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். ஏற்கனவே இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் ட்ரீசர் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்துள்ளது. இந்த படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது andhagan திரைப்படம். prashanth நடிப்பில் andhagan திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தில் கண் பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளியாக prashanth நடித்துள்ளார். மேலும் கார்த்திக், சமுத்திரகனி, பிரியா ஆனந்த், சிம்ரன், ஊர்வசி, யோகி பாபு ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்து முடிக்கப்பட்ட andhagan படம் இப்பொழுதுதான் ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது kottukkaali. காமெடியனாக தனது பயணத்தை ஆரம்பித்த நடிகராக மாறியவர் தான் சூரி. சூரி நடிப்பில் kottukkaali திரைப்படம் உருவாக உள்ளது. இந்த படத்தை பி.எஸ். வினோத்ராஜ் இயக்கியுள்ளார். சிவகார்த்திகேயனின் எஸ்கே புரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை தயாரிக்கிறது. kottukkaali படம் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது vaazhai திரைப்படம். இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்துல vaazhai திரைப்படம் உருவாகியுள்ளது. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரிலீஸ் ஆன கர்ணன், மாமன்னன் ஆகிய படங்கள் சூப்பர் ஹிட்டானது. vaazhai படத்தில் கலையரசன், நிகிலா, பிரியங்கா நாயர் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். இந்த படமும் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.